அதே எண்ணம் தான் உங்களுக்கும். சரி, இப்பொழுது இங்க இருக்கின்ற நிகழ்வுகளை பற்றி ஜெயக்குமார் நேரடியாக தருவதற்கு தயாராக இருக்கின்றார். இந்த நேரலையோடு ஜெயக்குமார் இப்ப சொல்லுதுங்க. பக்த அடியார்களோட கூட நாங்கள் அவங்களோட பார்க்கலாம்.
கட்டாயம் நாங்கள் பேச வேண்டும். நிறைய எங்களுடைய சொந்தங்கள் இணைந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் தொடக்கம் தொடர்ந்து இந்த எண்ணெய் காப்பு நிகழ்வுகள் கிட்டத்தட்ட இலங்கையினுடைய பல பிரதேசங்களிலிருந்தும் இந்த நிகழ்வுகளை இணைந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருப்பது மற்றும் ஒரு சிறப்பாக இருக்கிறது. கடந்த 3 மாதமாக வறட்சி நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த பிரதேசங்களில் எங்களுடைய பிரதேசங்கள் ஒன்று. சிவனுடைய அருளால் என்னவோ தெரியவில்லை, நேற்றைய தினம் கடுமையான மழை வீழ்ச்சியோ இங்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குளுமையான ஒரு காலநிலை, மிக அற்புதமாக காலநிலை இப்பொழுது இயற்கையோடு இந்த இறைவனுடைய சித்தத்தால் இயற்கையும் இப்பொழுது ரசித்துக் கொண்டிருக்கிறது இயற்கையை. அந்த அடிப்படையில் சிவனடி பாத மலையினுடைய நேரடியான தரிசனமும் எமக்கு கிட்டியிருக்கிறது. இங்கிருந்து பார்க்கும் பொழுது எல்லா திசைகளிலும் எம் பெருமானுடைய அருள் எங்களுக்கு கிட்டும் வண்ணம் இந்த இடம் அமையப்பெற்றிருப்பது இந்த இடத்துக்கு மேலும் ஒரு மைல்கல்லாக ஒரு மகுடம் சூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பக்த பெருங்குடி மக்கள் இப்பொழுது நேரடியாக சிவலிங்கங்களுக்கு 108 சிவலிங்கங்களை ஒரே இடத்தில் காணக்கூடிய தரிசிக்கக்கூடிய இடமாக இது அமையப்பட்டிருக்கிறது. நீங்களும் வாருங்கள், உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய மனக்குறைகளை பெருமான் மத்தியில் நீங்கள் வைக்கும் போது நிச்சயமாக அவர் அருள் பாலிப்பார் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. எல்லாம் நாங்கள் இப்பொழுது நேரடியாக எங்களுடைய மக்கள், எங்களுடைய பக்த அடியார்கள் நேரடியாக இப்பொழுது இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் காணும் போது மிகவும் பக்திமயமாக காணப்படுகிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக நாங்கள் எங்களுடைய அமைப்பு குழுவினர் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த சிலையை வடித்தவரோடு நாங்கள் நேரடியாக பேட்டி காண்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவனுடைய சிலையை இந்த கிளெண்டேல் மண்ணில் பதித்திருப்பது என்பது மிகவும் பாராட்டக்கூடிய, அவருக்கு நாங்கள் மகுடம் சூட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியான கலைஞர்களும் எம் மத்தியில் இருக்கின்றார்கள் என்று சொல்லும் போது புலக அங்கீதம் அடைகின்றோம். வணக்கம் ஐயா. எவ்வாறு இந்த மிகவும் உற்சாகமான முறையில் மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த சிவனை எங்களுக்கு பிரதிஷ்டை செய்வதற்கு நீங்கள் மிகப்பெரிய கைங்கரியத்தை செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உணர்வலைகளை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும்.